வாங்கி சாப்பிடுங்க காஜா காடாபடி வாங்கி குடிச்சிட்டு இருماดิங்க அண்ணே உன் புத்தி போயிடுச்சு டேய் நீ ஏன்டேங்க வேலைக்கு போகும்போது பப்பறதா வந்து நிக்கிறீங்களே என்னடி விஷயம் டேய் ஏய் ஏ நடச்சி உள்ள தாண்டி காலம்போ அவங்க வேலைக்கு போகும்போது தொவிக்கற திரும்பி வரும்போது துவைக்கிற என்னடி என்ன விஷயம் ஹ மூஞ்சி மொறக்கட்டே பாரு டேய் பெரிய தம்பி எனக்கு பசிக்குதுடா டேய் காலையிலதானே பத்து எட்லி உட்காருக்க நடக்கணும் அதுக்குள்ள பசியா அது இருக்கட்டும்டா இது கோழி பசிடா ராத்திரி என் கனவுல ஒரு கோழி வந்துச்சு நெசமா தாண்டா வந்து இப்ப என்ன நீ மறந்துட்ட புள்ளு கீரை இறங்கிட்ட என்னையும் சாப்பிடு ஒன்னு அழுதுச்சு அதனாலதான் கோழி பசி என் கனவுல ஒரு ஆடு வந்துச்சு வந்துச்சா வந்து பேசவே இல்ல ஒரே அழகாச்சு குடும்பத்தையெல்லாம் கெட்ட வார்த்தைகள் திட்டுது பேசாம போய் சாப்பிட்டுரும் பணம் பணம் எல்லாம் மனிதனுக்கு தாண்டா தேவர்களுக்கு இருக்கு ஒரு நிர்வாண டீ கொண்டாடா நிர்வாண டீயா

இல்லை கடை இல்லை சாப்பிடுங்க அப்பதான் உங்களுக்கு பிடிக்கும் சபா எல்லக்கில்லைடா இதுதான் எனக்கு பிடிக்கும் பார்த்துங்க brushless ஆபுக்தானோ அம்மா இது சிக்கி இந்தது togel போறா நல்ல செரிட்டோம் மானிய கோலா உருண்டையை போறா திங்கட்டோ போகும் போய் ரெண்டு முளகாய் சுத்தி போறா தித்தி பற்ற போகுது முன்னூறு நானூறு ரூபாய்க்கு தின்னு பாருங்க பொருளுக்கு நல்ல வேட்ட சோப்பு போடு பாய்கைய காபோட கெஷ்டி ஜிஜி பீச்சு அடுத்தது என்ன செய்யுது கை இருக்கட்டும் காசு

குடுங்க சார் இல்ல சார் நான் குடுக்குறேன் இல்ல சார் இல்ல யாராவது பில்லுக்கு பணம் சார் வாங்க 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 சார் அடி வாங்க அடிச்சு

சார் அர்ஜாவே அர்ஜாவே நான் மளிகை கடைக்கார வந்திருக்கிற அண்ணன் சித்த வரச் சொல்லாதான் தங்கச்சிக்கு கண்ணால் நிச்சயமா இருக்குதா முகூர்த்த புடவை நெய்யோட மாடல் கொண்டு வந்திருக்கிற ஆசத்தை உள்ள வாங்கி வையாத்தான் அத அண்ணனே வந்து வாங்கிட்டுங்க ஆமா தாயி நீ சொல்ற நான் தான் அண்ணனே தான் வர சொல்லு வா வா வணக்கம் என்ன கடைக்கார சௌக்கியமா அதெல்லாம் சௌக்கியம்தான் தான் இந்தாப்பா இந்த பழைய புடவை நான் வாங்குறது இல்லையா கத்தாளத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல என்ன விசேஷம் கடைக்கார இதை பாரப்பா எங்க அப்பத்தாலும் இதே புடவையை கட்டிட்டு தான் என்னால முன்னா எங்க அம்மாலும் இதே புடவையை கட்டிட்டு தான் என்னால முன்னா எங்க அம்மனி மட்டும் பழசா போச்சுன்னு இத கட்டிக்க மாட்டேங்கிறா இந்த காலத்து பொண்ணுங்களே அப்படித்தானுங்க நீ என்ன செய்வியோ எனக்கு தெரியாது இதே டிசைன்ல இதே கலர்ல இதே மாதிரி ஒரு புடவையை நெஞ்சு கொடு அதுக்கு எத்தனை செலவானாலும் பரவாயில்ல தாய்மா போட்டிங்களா என்ன

கண்ணுக்கு பொண்டாட்டி கிடைக்கும் போது வீட்டோட மாப்பிளையா இருந்தா என்ன தப்புங்கிற பெரிய தம்பி மாப்பிள சரி என்னோட வீட்டோட ஒண்ணுமில்லடா காலையில சுண்ட வச்சு பால் அறப்படி அப்புறம் வந்து காபி கா வந்து நல்லா ஒரு ஏழு எட்டு தோசை மூணு பூரி நாலு எட்டு நல்லா செமத்தி அழுத்திட வேண்டியது அப்புறம் அப்படியே நினைச்சிட்டு இருந்தோம்னா மத்தியானம் வந்துருமா நல்லா கோழி குழம்பு ஊத்தி ஒரு நெத்தி அடி சாப்பிட்டா சரி பார்க்க மத்தியானம் தூங்கிட வேண்டியது தூக்கம் கலையறதுக்காக ஒரு படி டீ இப்படி எப்படின்னு ஆயிடுச்சுன்னா ராத்திரி வந்து மறுபடியும் நல்லா செமிச்சி ஒரு புடி பிடிச்சிட்டு தூங்கிட வேண்டியது என்ன ஒரு ஆறு மாசம் போனதுக்கு அப்புறம் மாமியா கறி லேசா சொல்லி காட்டுவா இந்த எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி போயிட்டே இருக்க வேண்டியது

தெரியாது கே இருந்த பாரு ஒழுங்கா சொன்னது எந்திரிச்சு போயிடு வாயினாருக்கு சொல்லி இல்லாத்தா ஊழல் இருந்து என்ன பொண்ணு பார்க்க வந்தாங்களா ஆமா அவங்க வந்துட்டு போனதும் எங்காத்தா மாப்பிள்ள புடிச்சிருக்கான்னு கேட்டாளா நீ மாப்பிளை பிடிக்கிறேன் சொல்லிட்டே இல்ல எங்க பிடிச்சிருக்கு

ஏ அத்தை மக நடந்து வந்தா அட பஸ் ஸ்டாண்ட் பல வழக்கு ஏ அத்தை மக அவ சரவு பண்ணலாம் இப்படி சரவு பண்ணலாம் புதுசா கூட என்ன மாப்பிள்ள சின்ன தம்பி யாரு பெரிய வித்தியாசமே தெரியல சின்ன தம்பி பெரிய தம்பி

என்ன பார்த்தா அப்ப ஏன்பா வெள்ளைக்கார துறை மாதிரி இருக்கேயா பட்டத்துக்கு மாதிரி இருக்கே கல்யாணத்து ஊசி மாதிரி போன இப்ப உப்பு வந்திருக்கே எங்க உன் பொண்ணு அத வரேன் செப்பு செல மாதிரி இருக்கேன் பயந்து போட்டியா சுனிப்பிச்சரம் பண்ணி வச்சிருக்கேன்

சிலேபியாது சாப்பிட்டு போ கவிதா ஸ்வீட் எனக்கு பிடிக்காது வேட்டு போடும் காராபுந்தியாது சாப்பிட்டு போ கவி காரம் அது கேஸ் இந்த பர் காபி உனக்காக புது டம்ளர்லாம் வாங்கி இருக்க யா நீங்க புது கிளாஸ் வாங்குனீங்க அதுக்காக எனக்கு பிடிக்காத காபியை குடிக்க முடியாது அப்பா நான் வரேன் சின்ன வயசுல இருந்து கூட திருப்பூர் தான் கம்பெனி முதலாளியோட பையன்

சொந்தக்காரங்க வந்திருக்காங்க கைவி சத்தம் போடுது தானமல கருக்கு வேற வேலையே கிடையாது